எண் தொடரில் தவறாக இடம்பெற்றுள்ள இணையை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட இணைகளை கவனிங்க. இதுல தொகுதிகளை கவனிக்கலாம். இந்த எண்கள் எல்லாமே வர்க்க எண்களுக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கு. இரண்டு, இத நாலு மைனஸ் ரெண்டுன்னு சொல்லலாமா? பதினாலு, இத நாலு Square மைனஸ் ரெண்டு, அதாவது பதினாறு மைனஸ் ரெண்டுன்னு சொல்லலாம். முப்பத்தி நாலு, இத ஆறு Square மைனஸ் ரெண்டுன்னு சொல்லிடலாம். அறுபத்தி ரெண்டு, இதை எட்டு Square மைனஸ் ரெண்டுன்னு எழுதலாம். தொண்ணூத்தி எட்டை பத்து Square மைனஸ் ரெண்டுன்னு எழுதிடலாம். அமைப்பு சரியா இருக்கு. இப்ப பகுதிக்கான அமைப்பை கண்டுபிடிப்போம். இப்ப இந்த எண்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா வர்க்க எண்களோட ஒரு ரெண்டை கூட்டின மாதிரி இருக்கு பாருங்க. மூணு, இதை ஒன்னு Square பிளஸ் ரெண்டுன்னு சொல்லலாமா? பதினொன்னு, மூணு Square பிளஸ் ரெண்டுன்னு எழுதலாம். இருபத்தி ஏழு, அஞ்சு Square பிளஸ் ரெண்டுன்னு சொல்லலாம். அப்ப அடுத்த எண் ஏழு Square பிளஸ் ரெண்டா இருக்கணும். அப்ப அடுத்த எண் ஒன்பது Square பிளஸ் ரெண்டா தான் இருக்கணும். அப்ப எண்பத்தி மூணு இருக்கணும். ஆனா எண் தொடர்ல நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய எண் எண்பது. அப்ப இந்த எண் தொடர்ல தவறாக இடம்பெற்றுள்ள இணை எதுன்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி தொண்ணூத்தி எட்டு பை எண்பது.